ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டி மணி பேசுறீங்க. அட்டகாசமா அருமையா சிட்டுக்குருவி, என்ன சிட்டுக்குருவி. அதோட சொல்ல பாருங்க, சனிக்கிழமை அதுவும் பொட்டாசி மாசம் அதுவும் பெருமாள் கோயில்ல போயிட்டு அன்னதானம் பண்ணிட்டு வந்தோம். அங்கிள் ஆண்டி எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணிட்டு வந்தோம். பாருங்க, நீங்களும் பொட்டாசி முடியில வரலாம், அன்னதானம் பண்ணுங்க அங்கிள் ஆண்டி. வாங்க வண்டி பத்தி போலாம். அட்டகாசமா அருமையான எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி நாலு மாடலு, ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கடையில் இருக்கும். கஸ்டமர் காட் பண்ண பிரைஸ் எவ்வளோ? ஒன்று பத்தா, ஒரு ரூபாவா, தொண்ணூறு ரூபாவா, எண்பத்தஞ்சா, எண்பதா, எழுபத்தேழு ரூபாய்க்கு இந்த வண்டி நான் தரேங்க. எப்படி எழுபத்தேழு? ஏசி பவர் ஸ்டீரிங், நான் ரெண்டு விண்டோ போறோம், பக்கா இருக்கு அங்கிள் ஆண்டி. ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு. கிட்ட வாங்க, அள்ளிட்டு போங்க அங்கிள் ஆண்டி. இப்போ நிசான் சன்னி பிரிப்பா சொல்லுவார் பாருங்க, அட்டகாசமா இருக்கும். பெட்ரோல் ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கும். வண்டியை பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கும். நீங்க வர்றீங்க, நான் தரேங்க.
இடம் இடம் சொல்லிடு.
இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை பைபாஸ்ல திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் குளோபல் ஸ்கூல் ஆப்போசிட்ல Veppur Tiruchendur Murugan cars uncle aunty. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி. இப்போ பிரிப்பா சார் பாருங்க.
சார் ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார், அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா ஒரு நாலு வண்டி பாருங்க. பாத்தீங்களா, நம்ம குட்டி மணி பேசுறா பாருங்க. புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா? எப்படியா புலி புலி தான் இனியுமே. நம்ம குட்டி மணி என் தம்பியுடைய பையன் அவன். என் பையன் நாளைக்கு வருவான் பாருங்க. அட்டகாசமாக இன்னைக்கு லீவு வந்துட்டான். இன்னைக்கு பாருங்க, புரட்டாசி மாதம் சிறப்பாக போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது பேருக்கு அன்னதானம் பண்ணிட்டு வந்தோம். நான் அஞ்சு வாரமும் பண்ணுவேன், அஞ்சு சனிக்கிழமை பண்ணுவேன். உங்களால் முடிஞ்ச மாதிரி ஏதோ நாலு பேர் செய்து பாருங்க, நல்லா இருப்போம் சார். சில விஷயத்தை பற்றி பேசுகிறேன், சென்டர் வீடியோவில் பேசுகிறேன், பார்த்து தெரிஞ்சுங்க. இது நல்ல விஷயங்க. ஏன்னா என் வாழ்க்கையில் நடந்தது அது, என் அனுபவத்தில் சொல்கிறேன், கேட்டு தெரிஞ்சுங்க. வண்டி பற்றி சொல்கிறேன், கேட்டுங்க. பாருங்கள், அப்பு குத்தாவை கண்ணாடி போட்டு பேர் பேர் பேருன்னு சொல்லிட்டு அதான் இதை போட்டுக்கிறேன். எனக்கு கண்ணாடி போடலாம் கொஞ்சம் இது பாருங்க. அட்டகாசமாக எயிட் ஹண்ட்ரட் பாருங்க, சிட்டுக்குருவி அட்டகாசமாக சிட்டுக்குருவி பாருங்க. ரெண்டாயிரத்தி நாலு மாடலு, ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, ஏசி பக்கா ஒர்க்கிங்கு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி பத்தாயிரம், ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிடையாது, ஒரு ரூபாய் கிடையாது, எண்பத்தஞ்சு கிடையாது, வெறும் எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு நான் தரேங்க. எல்லாரும் இங்கே வரீங்க. எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு தயவுசெய்து கொச்சிடாதீங்க. நீங்கள் எழுபத்தஞ்சு கேட்டால் கூட தர மாட்டாங்க. ஏன்னா நான் சுகுராக போடுறேன் வீடியோ. அருமையான வண்டி, ஏசி பக்கா வரைக்குங்க, சின்ன ஃபேமிலி நல்லா இருக்கும். நேத்தா ராஜா ரோஜா ரெண்டு பேரும் வண்டி போட்டா அதுமாரி சிட்டுக்குருவி வந்து பாருங்க, எத்துன்னு போங்க. இன்னொரு வண்டி காட்டுறேன் பாருங்க. இது பாருங்க, இன்டில் காட்டுறேன் பாருங்க. இது சூப்பராக வண்டி.
ஏசி கூட பக்கா வரைக்கும் வண்டி. இன்ஜின் வந்து எம் ஃபைவ் ஸ்பீடு அஞ்சு கீர் வண்டி. இது பிரைட்னஸ் சேர்த்து அதே மாதிரி நாலு டயரு சஸ்பென்ஸு. நாளைக்கு ஓடியா ஓடியாந்து வந்து எடுத்துங்க. நான் தயவுசெய்து சொல்கிறேன், விட்றாதீங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கடை இருக்குது எங்களுது. நாளைக்கு சண்டே கடையும் உண்டு, அதனால் வந்து எடுத்துங்க. அடுத்து பாருங்க, நிசான் சன்னி ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, ரெண்டு ஓனரு, டீசல் வண்டி. நம்ம தர்ற ரேட்டு பத்திரம் எவ்வளோ கேட்டிருங்க கஸ்டமர்? இனி நாலே கால் ரூபா நாலாயிரம் ரூபாய்க்கிறான் சார். நாலே கால் கிடையாது, நாலாயிரம் ரூபாயும் கிடையாது, மூணாயிரம் ரூபாயும் கிடையாது, மூணே கால் கிடையாது, மூணு ரூபாயும் கிடையாது. ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு நான் தர்றேங்க டீசல். அடுத்து ஐயா ஐயா ஷிஃப்ட் ஆகுது ஐயா ஐயா ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு, ரெண்டு ஓனரு சார். கிட்டத்தட்ட எண்பதாயிரம் வேலை செய்திருக்காங்க. கஸ்டமர் பார்த்துங்க ரெண்டே கால் ரூபாய் கேட்குறாங்க. ரெண்டே கால் போவாது, ரெண்டே ஒரு ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்தி நான் தர்றேங்க டீசல். அடுத்து பாருங்க ஐயா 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 டாடா சுமோ செம்மையான வண்டி. கண்ணாடி போட்டு பேசுறேன். டாடா சுமோ பத்து பேர் போற வண்டி, தி பாஸ். <laughs> அட்டகாச வண்டி பாருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஸ்ட் டாடா சுமோ. மாமா மச்சா சித்தப்பா பெரியப்பா எல்லாரும் தூக்கி போட்ட சும்மா ஜம்முன்னு போன சார். அருமையான வண்டி, விட்டுறாதீங்க. தி பாஸ் அட்டகாச வண்டி விட்டுறாதீங்க சார். சூப்பரான வண்டி. இன்னைக்கு நாலே கால் லட்சம் விற்கிறாங்க சார். நாலே கால் கிடையாது, நாலு ரூபாய் கிடையாது, மூணு லட்சத்தி எண்பதாயிரம் கிடையாது, மூணே கால் ரூபாயும் கிடையாது, மூணு ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, மூணு உடச்சிடலாம். மூணு உடச்சா தர உள்ள இன்ட்லாம் காட்டுற பாருங்க. மூணு வண்டி இன்ட்ல காட்டுறா. முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்க. டிஎன் தேர்ட்டி டூ நம்பரு நல்லா இருக்கும் வண்டி, விட்டுறாதீங்க. சஸ்பென்சரு உள்ள சீட் கவரு, ஃப்ரண்ட் கிளாஸ் மட்டும் ஒன்று கிராக் சார். இதில் வந்து கோல்டு இது. இது ஷிஃப்ட்டு பாருங்கள், சூப்பராக நாலு டயரு, சஸ்பென்ஸ் எல்லாமே இருக்கும் வண்டி. இது காமிச்சிரு, காமிச்சிடலாம். இப்படி நிற்க சென்டரா சார். அருமையான வண்டி, மிஸ் பண்ணாருங்க. நிறைய வண்டி சொல்கிறேன், நிறைய வண்டி வந்துக்குது, விட்றாதீங்க. சில முக்கியமான விஷயம் சொல்கிறேன் சொன்னேன்ல, இனிமேல் சொல்கிறேன் பாருங்க. அதாவது என் அனுபவத்தில் சொல்கிறேன் சார், நான் நிறைய கடன் ஆகிட்டேன் சார். ஃபஸ்ட்டு தயவுசெய்து கடனும் வாங்காதீங்க, கடனும் யாரும் கொடுக்காதீங்க. கடன்காரன் ஒரு சொல்லுவான், சொல்லு சொல்லுவான் பாரு, அவன் சொல்லு நிற்காதீங்க. என் அனுபவத்தை சொல்கிறேன் பாருங்க. கடனும் வாங்காதீங்க, கடனும் கொடுக்காதீங்க. கடன் சொல்கிற சொல்கிறான் பாரு சொல்லு, அந்த சொல்லு நிற்காதீங்க. ரெண்டு அடி பலான்னு அடிச்சிட்டா கூட நல்லாயிடும். ஆனால் அவன் சொல்கிற சொல்லு வந்து லாஸ்ட்டு நெஞ்சு குத்தும் சார் அப்படியே.
சீட்டுங்களை போட்டு தள்ளி தள்ளி எடுத்துட்டு கடன்காரன் ஆகிட்டு போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதமாக தனியாக வாடகை இருந்து எல்லா கடனும் நான் கொடுத்துட்டேன். நேற்று ஒரு உயிரே போயிடுச்சு பாருங்க. அதனால் ஒருத்தர் இறந்துட்டாப்புல கடன் வாங்கிட்டு போயிட்டு. அதனால் கடன் மட்டும் தயவுசெய்து வாங்காதீங்க. சொந்த உழைப்பை நம்புங்க, நல்லா கஷ்டப்படுங்க. நல்லா யாரும் கடன் வாங்காதெல்லாம் கிடையாது. ஆனால் கொடுக்க முடியுன்ற நம்பிக்கையில் பார்த்து வாங்குங்க, கொடுங்க. கடன் வாங்காமல் வாழவும் முடியாது. நிறைய கடனை வாங்காதீங்க. அதுக்கு ஒருத்தர் நேற்று ஒருத்தர் சொல்லிட்டு போனார், நீ சொன்ன மாட்டீங்க, அவர் சொன்ன நூற்று நூறு உண்மை. அது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்கன்னா சொத்து சேர்த்து வைப்போம். அதை வீடு, அதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நிலங்க, ஒரு நகை நட்டு அப்படின்னு வந்து பிள்ளைக்கு அப்பா சேர்த்து வைப்பாங்க. பிள்ளைங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் பாருங்கள், அப்பா சொத்துல மட்டும் வாழவே வாழாதீங்க, அவர் சொத்துல வாழாதீங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அப்பா சொத்து தாத்தா சொத்து வாழவே வாழாதீங்க. நம்ம பிள்ளைங்களை வந்து சொத்து சேர்த்து வச்சுட்டு பிள்ளை கொடுத்துட்டு ஒரு ஒரு அஞ்சு வருஷமோ ஒரு பத்து வருஷமோ நான் என் பிள்ளைக்கு இந்த சொத்தை ஊட்ட எழுதி வச்சேன், என் சொத்து எழுதி வச்சு சொல்லிட்டு அந்த புள்ள காதில் கேட்டுச்சுக்க மனசே தாங்காது. பிள்ளைங்கன்னு சொல்கிறேன் பாருங்க, அவங்க அப்பா அம்மா சொத்துல தயவுசெய்து வாழணும்னு நினைக்க நினைக்காதீங்க. நாளைக்கு போயிட்டு நான் சம்பாதிச்சு என் சொத்துன்னு மாத்தட்டு நெஞ்சு ஃபஸ்ட்டு நெஞ்சு சொல்லலாம் சார் நீங்கள். அதனால் யார் சொத்துக்கும் ஆசைப்படாதீங்க, யார் சொத்துக்கும் சார். இப்போ கூட ஒன்று சொல்கிறேன் சார், இந்த சரவண சம்பாதிச்ச சொத்து சரவணுக்கு சொந்தம் இல்லை சார். எப்படியா? சரவண சம்பாதிச்ச சொத்து சரவணுக்கு சொந்தம் கிடையாது. அதனால் சொல்கிறேன் பாருங்க, என்னைக்கு சொல்கிற போ சொல்ல ஒன்று எத்து முட போதில்ல, இருக்கும்போது வச்சு விட நாலு பேர் நல்லது பண்ணிட்டு போங்க. என் மனசில் பட சொன்னேன், கடனும் வாங்காதீங்க, கடனும் கொடுக்காதீங்க. கடன்காரன் சொல்கிற திட்டுறான் பாரு, அவன் சொல்லப்பட்ட விஷயம் நின்றுடாதீங்க. வேணா சார், என் அனுபவத்தை பட்டு நான் சொல்கிறேன், நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை. இருக்கிறத கொஞ்சமாக குத்து சந்தோஷமாக இருந்துட்டு போ சார். இருக்கிற கொஞ்சம் காசை வச்சு சந்தோஷமாக இருப்பேன். நம்மளுக்கு தேவையான வீடு, தேவையான கல்யாணத்துக்கு போகிற நகை நட்டு, ஒரு காரு, ஒரு அழகான வீடு போதும் சார். நிம்மதியாக வாழ்ந்துட்டு போ சார். என் சொத்து அப்படி பிறந்துக்குது உருண்டுக்குதுலாம் ஒன்றும் கிடையாது சார். சார் பத்து சதுர ஊட கட்டினா கூட சரி சார், நம்ம ஆறு அடி தான் அதில் படுப்போம். பத்து சதுரமும் சுற்றி சுற்றி நம்ம படுக்க மாட்டோம். இது உண்மை. புரிஞ்சு நடந்தங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த வீடியோ லைவாக வரும். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல், பெட்ரோல், ராஜா ரோஜா, பணமரத்தில் பபாலா, இந்த சரவணுக்கே சவாலா. நல்லா இருப்பேன் சார். அதாவது ரெண்டு ஏர் பேக்ஸ் டமால் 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 அப்படி சொல்ல சொல்ல வீடியோ பார்த்தா தெளிவு வரணும். விட்டுறாதீங்க. அந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த வீடியோ லைவாக வரும். நமது இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். நன்றி, வணக்கம். சரியா, வணக்கம்.
வணக்கம் ராணி பட்டாலா பட்ஜெட் குட்டி மணி பேசுறானுங்க.
அட்டகாசமா அருமையா புது கடைக்கு வந்துட்டோம். சரி பிரிப்பா வீடியோ போகிறோம் பிரிப்பா நானு அங்கிள் ஆண்டி பார்த்தே ரொம்ப நாளாச்சு, வீடியோ போடுறேன் பிரிப்பா நானும் அப்படின்னு சொல்லிட்டு பிரிப்பாயிட்ட மைக்கு பிடிக்க நான் வீடியோ போடுறேன் பாருங்க. அட்டகாசமாக இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதுவும் அன்னதானம் எல்லாருக்கும் போட்டோம் அங்கிள் ஆண்டி. எல்லாருக்கும் நீங்களும் நல்ல பொட்டாசி மாதம் சனிக்கிழமை சனிக்கிழமை சாரி அங்கிள் ஆண்டி சனிக்கிழமை அதுவும் எல்லாருக்கும் பொட்டாசி மாதம் அதுங்கி கோயிலுக்கு எல்லாருக்கும் போயிட்டு அன்னதானம் போட்டோம் அங்கிள் ஆண்டி. நீங்களும் உங்களால் முடிஞ்ச வரலாம் அஞ்சு வாரத்துக்கு போடுங்க அங்கிள் ஆண்டி. பொட்டாசி மாதம் வரலும் முடிகிற வரலும் போடுங்க அங்கிள் ஆண்டி. நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும் அங்கிள் ஆண்டி. வாங்க வண்டி பற்றி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி நாலு மாடலு சிட்டுக்குருவி, எப்படியா சிட்டுக்குருவி ரெண்டாயிரத்தி நாலு மாடலு, ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட் இருக்குது. கஸ்டமர் கேட்குறாங்க தொண்ணூறு ரூபாவா எண்பது ரூபாவா? நீங்க சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல கிளிக் பண்ணுங்க. இப்போ பிரிவா பேசுற பாருங்க.